மீனவ மக்களுக்கு என தனி அரசியல் கட்சி துவங்குவது குறித்து பல்வேறு மீனவ சங்கங்கள் ஒன்றிணைந்து தமிழகம் முழுவதும் அந்தந்த மாவட்டங்களில் ஆலோசனைகள் கூட்டங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நேற்று சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகம் அருகே உள்ள அனைத்து மீனவர்கள் சங்க அலுவலகத்தில் மீனவ மக்களுக்கான தனி அரசியல் கட்சி பெயர் அறிவிக்கும் நிகழ்ச்சி அனைத்து மீனவர்கள் சங்க தலைவரும் கட்சியின் உயர்மட்ட குழு உறுப்பினருமான நாஞ்சில் பி ரவி தலைமையில் அக்கட்சித் தலைவர் பாரதி முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழகம் முழுவதும் இருந்து வந்திருந்த மீனவ சமுதாய பிரதிநிதிகள், தலைவர்கள், சங்க நிர்வாகிகள் பலர் ஒன்று கூடி மீனவ மக்களுக்கான தனி அரசியல் கட்சி பெயரை அறிவித்தனர். அதன்படி மீனவ மக்களுக்கான அரசியல் கட்சியாக நெய்தல் மக்கள் கட்சி என்ற கட்சியின் பெயரை அறிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் நெய்தல் மக்கள் கட்சியின் அரசியல் ஆலோசனை உயர்மட்ட குழு மற்றும் சட்ட ஆலோசனை குழு உறுப்பினர்கள் கோசுமணி, ரூபேஷ்குமார், புதுவை புகழேந்தி, புதுவை அசோகா, சுப்பிரமணி, வழக்கறிஞர் துரை மகேந்திரன், வழக்கறிஞர் ராகவேல், பேராசிரியர் பெரியாண்டி, புதுவை புகழேந்தி, வழக்கறிஞர் சுரா வெங்கடேசன், கடலூர் கடல் கார்த்திகேயன், கபடி மாறன், ஆந்திரா சிவாஜி, கோவிந்தராஜ், ஆறுமுகம், நேரு, ஆரம்பாக்கம் சந்திரன், பொன்னுசாமி, வசம்பம் குப்பம், விஜயகுமார், ஐஸ் ஃபேக்டரி மனோகரன், குரு வெங்கடேசன், இளங்கோ, முரளி மற்றும் இரண்டு என்ஜின் ஃபைபர் படகு சங்க தலைவர் எஸ் முருகன் மற்றும் நிர்வாகிகள் சசிகுமார், சுரேஷ், சுப்பிரமணி, மனோகரன், சதீஷ்குமார், வெங்கடேசன், தேசப்பன் உள்ளிட்ட மீனவ இயக்க தலைவர்கள், மீனவ சமுதாய பிரமுகர்கள், மீனவ கிராம பஞ்சாயத்து தலைவர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நமது கட்சி, விவசாயிகளின் கட்சி, மீனவர்களின் கட்சி, உழைப்பாளர்களின் கட்சி, நமது கட்சி.